Russia மற்றும் உக்ரைன் இடையேயான போர் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வரும் நிலையில் அண்மையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டதை தொடர்ந்து உக்ரைன் அதிபர் zelensky வரும் ஜனவரி மாத தொடக்கத்தில் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளன. அவரது இந்திய பயணத்திற்கான தேதியை இறுதி செய்யும் நோக்கில் இரு நாடுகளின் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி 2 நாள் அரசு முறை பயணமாக இந்தியா வந்த அதிபர் புட்டின் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து 23வது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது இரு நாடுகளின் நீண்டகால நட்புறவு குறித்தும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையை அடிப்படையாக கொண்ட இந்த உறவு காலத்தின் சோதனைகளுக்கு தலைவணங்கவில்லை என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். மாநாட்டில் 2030 வரையிலான பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்கள், எரிசக்தி துறை மற்றும் ராணுவ தளவாட ஒத்துழைப்புக்கான ரீலோஸ் ஒப்பந்தம் குறித்தும் விரிவாக பேசப்பட்டது. இந்த சந்திப்பில் உக்ரைன் மோதல் விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் மோடி அழுத்தமாக தெரிவித்தார். இந்தியா நடுநிலையாக இல்லை, இந்தியா அமைதியின் பக்கமே உள்ளது. அமைதி மற்றும் நிலைத்தன்மையை ஏற்படுத்தும் எந்த ஒரு முயற்சியையும் இந்தியா ஆதரிக்கும். இது போருக்கான நேரம் அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். ரஷ்ய அதிபர் புட்டின் வருகையின் போதும் உக்ரைன் போர் நிறுத்த பிரச்சினை குறித்து பிரதமர் மோடி பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு எதிராக இந்தியா மற்றும் ரஷ்யா தொடர்ந்து இணைந்து செயல்படும் என்றும் பிரதமர் மோடி உறுதி செய்தார். இந்நிலையில் ரஷ்ய அதிபரின் பயணத்தை தொடர்ந்து உக்ரைன் அதிபர் zelensky இந்தியாவுக்கு வரவிருக்கும் தகவல் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுகிறது. 2022 பிப்ரவரி மாதம் தொடங்கிய இந்த போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் மோடி தொடர்ந்து சர்வதேச அளவில் வலியுறுத்தி வரும் சூழலில் இரு நாடுகளின் தலைவர்களும் குறுகிய கால இடைவெளியில் இந்தியாவுக்கு வருகை தருவது இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இந்தியாவின் மத்தியஸ்த முயற்சிக்கு மேலும் பலம் சேர்க்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். அமைதி பேச்சுவார்த்தைகள் குறித்து இந்த பயணத்தில் முக்கிய ஆலோசனைகள் நடைபெறலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.